பெட்டிஷன்தாரர்கள் அவங்க கூட ஒரு ரெண்டு மூணு பேர், இப்படி பத்து பேர் வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி பத்து பேர் மேல போய் அங்க போய் தீபம் ஏற்ற வேண்டும். பேரோட மேல போய் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றி தகுந்த பாதுகாப்பு இங்க மதுரை மாநகரத்தினுடைய மதிப்பிற்குரிய காவல்துறை ஆணையர் முழு பாதுகாப்பு கொடுத்து அந்த பத்து பேரும் போய் தீபம் ஏற்றி விட்டு வரணும். வந்த பிறகு இன்று இரவு, அதாவது நாலாம் தேதி பத்தரை மணிக்கு நடந்து முடிந்த விஷயங்களை பத்தி ரிப்போர்ட் பண்ணணும் சொல்லியிருக்காங்க. நம்ம சகோதரர்கள் காவல்துறை இந்து அப்படின்னு சொன்னா கொஞ்சம் ஈனாவானா அப்படின்னு எப்பவுமே ஒரு வழக்கம் இல்லையா, அப்படித்தானே? ஆஹ் அந்த மாதிரி நினைச்சிருக்காங்க. அதனால இப்ப என்ன சொல்றாங்க, அனுமதி மறுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன, நூத்தி நாற்பத்தி நாலு புதுசா போட்டிருக்காங்களாம். புதுசு புதுசா சொல்லுவாங்க, என்ன புதுசு புதுசா சொல்றாங்க. அப்பீல் போயிருக்கோம்னு சொல்றாங்க. நாம சொன்னோம் கண்ணுல அப்பீல் பார்க்கல, ஆனா ஜட்ஜ்மெண்ட் கண்ணுல பார்த்துட்டோம், எங்களை விடுங்க. நூத்தி நாற்பத்தி நாலு போட்டா மொத்தமா தானே போக வேண்டாம், நாங்க ஒவ்வொருத்தரா போறோம், ஒரு ஒரு ஆள் கூட ஒவ்வொரு காவல்துறை சகோதரர் அனுப்புங்க, தனித்தனியா போறோம், தனித்தனியா சாமி கும்பிட்டுட்டு தீபம் ஏத்திட்டு வந்துடுறோம் அப்படின்னா இதுக்கும் ஒத்துக்கல. அவங்க என்ன பண்றது, காவல்துறை பல சமயத்துல யார் ஏவுறாங்களோ அதுபடி நடந்துக்குவாங்க இல்லையா? அதனால அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நாம் என்ன முடிவு பண்ணியிருக்கோம், பத்தரை மணிக்கு ஐயா ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா? ஜட்ஜ் நீதியரசர் நீதி நீதியினுடைய சட்டத்தினுடைய விஷயங்களை நாம எப்பவுமே கடைபிடிக்கக்கூடியவர். நாம இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர் அதை உறுதி செஞ்சிடணும். என்ன அப்படியே போற போக்குல எதையும் செய்யக்கூடிய நபர்கள் அல்ல நாம், அப்படி செய்யவும் கூடாது. அதனால நாம் அந்த சட்டத்தினுடைய விஷயங்களை கடைபிடித்து நாம இப்ப வந்து நம்முடைய வழக்கறிஞர் சகோதரர்கள் கூடவே இருக்காங்க, அங்கெல்லாம் விவாதம் பண்ணியிருக்காங்க, வாதங்கள் எல்லாம் நடந்திருக்கு, வீடியோ எல்லாம் எடுத்திருக்குது, போட்டோ எடுத்திருக்கு. ஏன் அனுப்ப மாட்டீங்க, ஏன் ஆர்டரை ஒபே பண்ண மாட்டீங்க, அத்தனையும் கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணி அனுப்புறதுக்கான வேலைகளை சைட் பை சைடா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கோர்ட்டுக்கு ரிப்போர்ட் போய்கிட்டு இருக்கு. அதனால பத்தரை மணிக்கு மாண்புமிகு நீதியரசர் உட்கார்ந்த உடனே இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களோ என்னமோ பண்ணிக்கிட்டு, ஏன்னா பத்தரை மணிக்கு நீதியரசருக்கு முன்னாடி அது போகுது. அதனால இப்ப அது வரைக்கும் நாம என்ன பண்ணணும், நம்முடைய முருகனை இங்க இருந்து வேண்டிக்கிட்டு, முருகா என்ன எப்படியாவது இந்த தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு ஐயா நீதாயா அருள் புரியணும் அப்படின்னு நம்ம மனதார பிரார்த்தனை செய்து, ஆமா இல்ல இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன தெரியுமா, தயவு செய்து எங்கேயும் யாரும் நெருக்காதீங்க, நெருக்கவே கூடாது. சாதிக்கிறது தான் முக்கியம். அதனால கொஞ்சம் வேகமா போய் நெருக்கிறது, தள்ளுறது, கெடுபிடி பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்தாதான் நமக்கு எதிராக மாறிடும். சில பேர் நம்ம கூடவே இருப்பாங்க, கொஞ்சம் பேரு யார் யார் ஆளுன்னு தெரியாது, அவங்க ஆளா கூட இருக்கலாம். என்ன பிரச்சனையை கிளப்பிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நான் நேரடியா பொதுவா எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டேன். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. வெண்ணெய் திரண்டு வரும்போது என்ன ஆகக்கூடாது, பானை உடைந்து விடக்கூடாது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. நமக்கு உணர்வு நூறு வருஷமா பார்த்துட்டு இருக்கணும். நூறு வருஷமா வேண்டி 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 காத்து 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 இவ்வளவு வருஷம் ஆயிருக்கு, ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கு. தயவு பண்ணி நம்மளுடைய அவசரத்தினால இது மாறிடக்கூடாது. அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை எக்காரணம் கொண்டும் என்ன பண்ணக்கூடாது, ஏற்படுத்தி தரக்கூடாது.